ஆயிடுச்சு. தொண்டையில பேசக்கூட முடியாது என்னால். பேச கண்ணில் தண்ணியாக வரும், பேச முடியாது. ஐயா சபையில் கேட்பாங்க, ஏம்மா எப்பொழுதும் அழுதா மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லை ஐயா எனக்கு தொண்டையில் கட்டி பாருங்க, பெருசாகிட்டே ஆயிடுச்சு, ரொம்ப பெருசாக திரும்ப முடியல, தலைக்காணி வச்சு நான் தூங்குனதே இல்லை ஐயா, 8 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். ஏம்மா ஹாஸ்பிட்டல் போகாமல் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், என்னை 80,000 கேட்குறாங்க ஐயா, நான் எங்கே போவேன், அதனால தான் நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சாண்டெல்லாம் சொல்லுவேன், என் குழந்தைங்களெல்லாம் நீங்கள் தான் காப்பாற்றணும், நான் எப்படி இருந்தாலும் இறந்து போயிடுவேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா என்னை ஜீவனோட ஆண்டவர் வச்சுருக்கார் பாருங்கள். 7 கட்டிக்கு ஐயா ஒவ்வொரு நாளும் எனக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. யாரெல்லாம் ஜெயந்தியோ அந்த ஜெயந்திக்கெல்லாம் விடுதலை கொடுத்தாங்க பாருங்கள். எங்கள் ஐயா பேர் சேகர் சாமுவேலு, ஆல்டெக்ஸ் ரோட்டில் தான் இருக்காங்க. அவங்க ப்ரேயர் பண்ண நிமித்தம் 3 கட்டி இருந்தவங்களுக்கு விடுதலை ஆகி போயிட்டாங்க. அந்த ஜெயந்தி அதே 2 கட்டி இருந்தவங்க போகிறாங்க, எனக்கு 5 கட்டி இருந்து அவங்களும் போயிட்டாங்க. நான் என்ன மட்டும் ஆண்டவர் ஏன், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி அழுதுன்னு இருக்கிறேன். அப்போ தான் அப்போது நான் ஆலயத்துக்கு போகிறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயரு. அந்த ப்ரேயரில் போய் கலந்துக்கும் போது அப்போது ஐயா சொல்லும்போது ஆப்ரேஷன் பண்ணிக்கம்மான்னு சொன்னாங்க. ஏம்மா அட்மிஷன் ஆகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை ஐயா ப்ரேயர் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன் ஐயா. அப்போ அவங்க சொன்னாங்க, நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துருங்கன்னு 2 பேரும் சொன்னாங்க. ஆனால் பாருங்க, ஐயா என் தலை மேலே கையை வச்சு ஜபம் பண்ணும்போது சாவர கத்தி படாதுன்னு சொல்லிட்டாங்க. 2 மாசமா நம்ம ஹாஸ்பிட்டல்லே.